வணக்கம் இணையதள தமிழ் உறவுகளே, நமது சினிமா நிகழ்ச்சியினூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று சினிமா என்கின்ற கலை வடிவத்தை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் அது ஒரு கூட்டுக்கலை வெளிப்பாடு, ஒரு வெளிப்படையான கலை வெளிப்பாடு அதற்குள் இருக்கின்றது. பல கலைஞர்களுடைய கலை ஆளுமைகளும் அங்கு ஒருங்காக இணைக்கப்படுகின்றது. அதனுடைய தயாரிப்பு உருவாக்க உருவாக்கப்படுகின்ற ஒரு காலகட்டத்திலேயே அங்கு என்ன நடக்குன்னு சொன்னால் பல கலைஞர்களும் தங்களுடைய வெளிப்படையாக மனம் திறந்து தங்களுடைய கலந்துரையாடல்களையும் பகிர்வுகளையும் ஒரே நேரத்தில் அங்கு சமர்ப்பிக்கின்றார்கள். அதனுடைய ஒரு கூட்டு வெளிப்பாடு தான் அதனுடைய ஒரு ஆழமான படைப்புரு படைப்புருவாக்கமாக வெளிப்படுகின்றது. ஆனால் ஒரு கவிஞனை பொறுத்தவரையில் அல்லது ஓவியனை பொறுத்தவரையில் அவன் இரகசியமாக தனது மன உணர்ச்சிகளை, அக உணர்ச்சிகளை, அழுத்தங்களை வரைந்து விட்டு அல்லது புனைந்து விட்டு சென்று விடலாம். ஆனால் சினிமா என்கின்ற கலை வடிவம் அப்பாறல்ல. அந்த இரகசியத்துக்கு அப்பால் அது ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு கலை பொக்கிஷத்தை அதை எதிர்பார்த்து நிற்கின்றது. அப்போ தயாரிப்பு ஒன்று உருவாக்கப்படுகின்ற ஒரு படிமுறையிலேயே இவ்வாறான ஒன்று இருக்கும் என்று சொன்னால், நாங்கள் இன்று ஈழத்தமிழர்களுக்கான ஒரு தமிழ் தேசிய சினிமாவை உருவாக்குகின்ற ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டங்களில் எங்களுக்கு ஒரு ஆழமான ஒரு காத்திரமான கலந்துரையாடல்களும் கருத்து பரிவர்த்தனைகளும் விவாதங்களும் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. அந்த வகையிலான ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் வழங்குவதற்காகத்தான் இந்த நமது சினிமா நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு அவ்வாறான ஒரு சிறந்த களத்தினை ஏற்படுத்தி தந்திருக்கின்றோம்.
எங்களுடைய கடந்த முக்கியமாக கடந்த ஒரு முப்பது நாற்பது வருட கால அந்த வாழ்வியலை பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு ஒரு விஜய் மாதிரி ஒரு ஹீரோவை, ஒரு ஒரு கதாநாயகனை எங்களுடைய கதைகளை படைக்கிறார்.
வரலாறு.
என்ன எங்களுடைய கதாநாய எங்களுக்கு கதாநாயகன் அல்ல, எங்களுக்கு நிறைய கதாநாயகர்கள் தான் இருந்திருக்கிறார்கள்.
ஆமாம்,
ஸோ அது வந்து அந்த கதாநாயகர்களுடைய அந்த வேல்யூ வேறு. ஆனால் இந்திய படங்கள்ல வந்து காட்டப்படுற கதாநாயகனுடைய வேல்யூன்றது வேறு. ஸோ அந்த மாதிரி கதாநாயகர்களை நாங்கள் இந்திய படங்கள் எங்களுடைய படங்கள்ல படைத்தால் எங்களோட மக்களே அதை அங்கீகரிக்க மாட்டார்கள்.
வித்தியாசப்படும்.
அவர்கள் அப்படிப்பட்ட கதாநாயகர்களை இங்கே பார்த்ததே இல்லை, பார்த்ததும் இல்லை.
ஆமாம், எதிர்பார்க்கவும் இல்லை. ஒரு சினிமாவா அப்படி ஒரு கதாநாயகர்கள் அவர்கள் எதிர்பார்க்கிறதாகவும் எனக்கு தெரியாது.
அப்படிப்பட்ட ஒரு கதாநாயகனை எங்களுடைய படங்கள் இந்திய படங்கள்ல அவர்கள் எதிர்பார்ப்பார்கள்.
எதிர்பார்ப்பார்கள் அவர் படைக்கட்டும்.
இதுதான் எங்களுடைய ஜனங்கள்ட்ட இருக்கிற ஒரு, எங்களுடைய ஜனங்கள் மிக தெளிவாக இருக்காங்க. இந்திய படம் பார்த்தால் இப்படிதான் இருக்கணும், விஜய் மாதிரி ஆக்ஷன் இருக்கணும், ரஜினி மாதிரி ஆக்ஷன் பாட்டு இது இருக்கணும்.
இப்படிதான் இருக்கும். பாட்டு டான்ஸ் எல்லாம் இருக்கும்.
ஆனால் எங்களுடைய படங்களை பார்த்தால் கடைசி வந்தாலும் விஜயுடைய ஒரு ஹீரோவோ, விஜய் போன்ற ஹீரோவோ அல்ல ரஜினி போன்ற ஒரு ஹீரோ ஸ்டாருடைய படங்களை என்னென்னா அப்படிப்பட்ட வாழ்வியல் எங்கள்கிட்ட எங்கள் மத்தியில இல்லை.
ஹீரோயிசமோ
ஸோ Indian Cinema பாணி என்பது அந்த வகையில சரி வராது. இன்னொன்று ரெண்டாவது வந்து நீங்க சொன்ன விஷயம், Indian Cinema அவர்கள் தங்களுக்கு ஒரு பாணியை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த பாணியை உருவாக்குவதற்கு அவர்கள் எழுபத்தஞ்சு வருடத்துக்கு மேலாக ஓ ஏதோ எழுபத்தஞ்சு வருடத்துக்கு மேலாக அதற்குள்ளே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கொடுத்த விலை வந்து சரி கூறி
ஸோ அதனுடைய ஒரு ரத்தமும் சதையுமாக அந்த அந்த சினிமா பாணியானது அந்த அங்கே சினிமா முயற்சியில இருக்கிறவர்களுக்கு ஒரு ரத்தமும் சதையுமாக அது ஊறிவிட்டது. ஸோ சங்கருக்கு வந்து இந்திய சினிமாவுடைய கை கை கூடுவது போல எனக்கு கைகூடாது, என்னால செய்ய முடியாது. இந்திய சினிமா பாணியில சங்கர் மாதிரி நான் ஒரு வெற்றிகரமான படத்தை எனக்கு செய்ய முடியாது. நான் அப்படி செய்யணும்னா நான் ஒரு முப்பது வருஷம் அங்க போய் உழைக்கணும்.
இதுவரை நிகழ்ந்த கலந்துரையாடலை நீங்கள் கவனத்தில் எடுத்திருப்பீர்கள் என நினைக்கின்றேன். ஈழத்தமிழர்களுக்கான சினிமா என்பது ஒரு வலுவான கனவாக ஒவ்வொருவரது ஆழ்மனதிலுமிருந்து உதிக்க வேண்டும். உங்களது எண்ணங்களை, உங்களது கனவுகளை எம்முடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நமது எண்ணங்களும் நமது கனவுகளும் சாதனைகளாக தோற்றம் பெற நாம் ஒன்று சேர்வோம். இணையதள தொடர்பு அதை சாத்தியமாக்கட்டும்.